சார் இருங்க சார்.
சந்திச்சுட்டு வராரு.
அமித்ஷா ஏன் மூணு நாள் வந்து காத்திருக்கார்? விஜய் வீட்டுக்குள்ள போய் காத்திருக்கணும். இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் வேற யார் காத்திருந்தார்?
எடப்பாடிக்காக காத்திருந்தாரா?
எடப்பாடி டிரைவருக்காக காத்திருந்தாரா?
இல்ல, எடப்பாடி தான் இப்ப சமீபத்துல டெல்லிக்கு போய் அமித்ஷா வீட்டுல சந்திச்சுட்டு வராரு.
இல்லைங்க சார், இல்லை சார், இருங்க சார். அமித்ஷா வந்து எடப்பாடியை பார்த்தாரா சென்னையில்?
ம், பார்த்தாரு.
பார்த்தாரா பார்க்கலையா? அது உங்களுக்கு தெரியுமில்ல. எடப்பாடி சந்திப்பதற்காக யார் வந்தா? அமித்ஷா வந்தார். அமித்ஷா வந்து எடப்பாடியை சந்திக்கணுங்கிறார். எடப்பாடி சந்திக்க முடியாதுட்டார். தெரிஞ்சுங்க, நல்லா தெரிஞ்சுங்க. எல்லா மீடியா வந்துட்டான், எடப்பாடி பார்க்கவே முடியாதுட்டார். என்ன தெரியுமா டிமாண்ட் வைக்கிறாரு? அண்ணாமலை முதல்ல விரட்டி விட்டுருங்கிறார். அண்ணாமலை இல்லாமல் இருந்தால் தாங்க நான் கூட கூட்டணி வைப்பேன். நீ கூட்டணி வச்சுட்டு போவே அண்ணாமலை என்னை மிரட்டுவான். எல்லாம் நான் உங்களுக்கு பதில் சொல் வேண்டாங்க சா, ஜெயிலில் பிடிச்சி போடுங்க. எந்த ஜெயிலுக்கு வர்ற சொல்லுங்கள், வர்றேன். திகாருக்கு வரணும் வர்றேன். இப்படின்னு அமித்ஷாவை சந்திக்காமல் நீங்கள் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கார், எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு இருக்கார்.